மனுஷன் ஆ, யார் அது?
பாக்கியவான். சோதனையை சகிக்கிற மனுஷன்.
அதாங்க யாருங்க பழைய ஏற்பாட்டில்?
யோபு.
வாப்பா. ஐயோ, வருவார். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம்.
ஜெபிப்போம்.
ஜெபிப்போம். கர்த்தாவே, எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே அப்பா, கர்த்தாவே, இந்த ஓ- கர்த்தாவே, இந்த நாளிலே கர்த்தாவே உம்மை கர்த்தாவே நாங்கள் துதிக்க வந்திருக்கிறோம். நீர் மறைத்து என் மூலமாய் பேச வேண்டுமா ஜெபிக்கிறப்பா இயேசப்பா ஸ்தோத்திரம். என்னை மறைத்து நீர் பேசுங்க. நான் ஒன்றும் அறியாதவன் அப்பா ஏசப்பா. தயவாய் நீர் எடுத்து பயன்படுத்துங்க. பாதுகாப்பு இயேசு மூலம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தாறாம் வசனம்.
இயேசு
இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். அப்ப இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். ஆண்டவர் தாமே பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசுவை நமக்காக இந்த உலகத்துல, இந்த மாயான உலகத்துல மனுஷனாக பிறந்து நமக்காக பாடுபட்டு நாம் செய்த அக்கிரமங்களுக்காக, நாம் செய்த மீறல்களுக்காக அவர் காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார். கர்த்தர் வந்து அவர் வந்த சித்தம் தானா இந்த உலகத்துல அநேக மக்களை ரட்சித்தார், அநேகர் பாவங்களை மன்னித்தார், அநேகரை குணப்படுத்தினார். எல்லாவற்றையும் கர்த்தர் அவர் மனிதபூர்வமாக வந்து நாம் அவர் செய்கிற எல்லா செயலையும் எல்லாரும் கண்டுனோம், எல்லாரும் நம்பணும், எல்லாரும் விசுவாசிக்கணும், எல்லாரையும் அவர் ஏற்றுக்கொள்ளணும். எல்லாரும் எத்தனையோ பேர் பாவ வழியில் நடக்கிறாங்க, எத்தனையோ பேர் எல்லா இடத்துல போறாங்க, ஆனா ஆண்டவரை வந்து தேடாம இருக்கிறாங்க. அவர் உண்டாக்கினாரு இந்த உலகத்தையே, அவர் படைத்தாரு, எல்லா மனுஷனையும் அவர் படைத்தாரு. எல்லாரும் அவரை தொழுது கொள்ளாம எல்லாம் எ- எத்தனையோ தொழுது கொள்கிறாங்கன்னு சொல்லித்தான் அவர் மனிதனாக வந்தாரு. எல்லாரும் செய்கிற ரத்- தப்பு தவறு எல்லாவற்றையும் மன்னிக்க ஒரு பரிசுத்தமான ரத்தம் இருந்தா தான் எல்லா பாவம் மன்னிக்கப்படும். அதனால தான் ஆண்டவர் எல்லா எவ்வளவு பாவம் செய்துனே இருக்கிறீங்களாடா, நானே வந்து எல்லாருக்காக நானே மரிச்சிடுறேன், இப்ப நான் என்னை ஏத்துக்குங்கடா அப்படின்னு தான் ஆண்டவர் வந்தாரு. அந்த நிக்கம் அவருக்காகத்தான் நான் அவரு எல்லார் மதிலையும் அசட்டை பண்ணவருமாக, பாடு அனுபவித்தருமாக, துக்கம் அடிக்கிறாங்க, எச்சத்தை துப்புறாங்க, காரி துப்புகிறாங்க, எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டாரு. எதுக்காக?
நம்முடைய மீறுதல் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு, துக்கங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு சமாதானத்தை கொடுக்கத்தான் அவர் வந்தாரு. அந்த சமாதானத்துக்கு கூட ஏற்றுக்கொள்ளாம இன்னைக்கு கூட ஆண்டவருடைய ரட்-, ஆலயத்துக்கு வராம எத்தனையோ பேரு விட்டு விட்டு எங்கெங்கயோ போறாங்க. அவர் இஷ்டப்படி எல்லாரும் போறாங்க. ஆ, உலக பிரகாரம் எல்லாத்துலயும் சேர்த்துக்கொள்ளலாம், எப்படி வேலைக்கு போலாம் அப்படின்னு எத்தனையோ பேர் போறாங்க. ஆனாலும் அது மாதிரி போகாத ஆண்டவர் சமூகத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஆனா எதுக்காக வந்திருக்கிறோம்? ஆண்டவருடைய மரணத்தை நினைவு கூறணும், அப்பப்போ நினைவு கூறணும். சும்மா இந்த நாள் மட்டும்தான் நிறைவு கூறுறது இல்ல, எல்லா நாளையும் ஆண்டவரை யோ-, நேசிக்கணும். அவருடைய பாடுகளை நினைச்சு நினைச்சு கண்டிப்பாக ஆண்டவர் வந்து நீ அவருடைய நோக்கத்தை எப்படி நிறைவேற்றி எல்லாருக்காக சொல்லிட்டு ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்தாரோ அது போல நாம நம்முடைய எல்லாவற்றையும் எல்லாருக்கும் சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லிட்டு அப்பதான் நம்ம அந்த ஆவியை ஒப்படைக்கும் போது ஆண்டவர் நம்ம வந்து அவர் பிதாவிட்ட போகும்போது எவ்வளவு சந்தோஷமாக போனாரோ அது போல நாம எல்லாருக்காக நம்ம சொன்னாதான் நம்ம மனுஷனில இருந்திருந்தா அவர் தேவன் கொடுத்த ஆவி அவர்கிட்ட போகும்போது சந்தோஷமாக போகும். இந்த வார்த்தையை கண்ட கர்த்தர் எனக்கு கொடுத்தார். கர்த்தர் நாம மகிமைப்படுத்துகிற இன்னும் சிறைச்சாட்சி கர்த்தர் காப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பார்த்தீங்களா, எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசி தன்னுடைய ஆவியை ஆண்டுகிட்ட ஒப்படைச்சிட்டான்றார் பாரு.
ஒப்புக்கொடு.
அதுதான் நல்லா இருக்குது கேட்கறதுக்கு. ஏதோ ஒரு ந- நாலு வார்த்தைனா கூட முடிக்கணும், அது மாதிரி தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரொம்ப சந்தோஷம், நல்லா வார்த்தையை பேசுனாங்க.